யாவையும் நீ காக்கிறாய் தின முனை தேடி வருபவர்களும் சோகங்களை தீர்க்கிறாய் ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு மாறாதோ மாட்டிவிடும் சார் நீ கடவுள் இருக்காருன்னு ஆணித்தரமா நம்புற அதுல என்ன சார் இப்ப சந்தேகம் உங்களுக்கு நீ நம்புற மாதிரி ஒரு கடவுள் இருந்து அவரும் நீ சொல்ற மாதிரி அன்பா இருந்தா எப்படி இருக்கும் ஆனா அப்படி இருக்க வாய்ப்பே இல்லை இந்த பத்திரிகை சாட்சி அப்படி என்ன சார் அந்த பத்திரிகையில இருக்கு சென்னை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில விபத்துல இருபது பேர் செத்து சொத்து தகராறுல அண்ணன் தம்பியை கொண்டு இருக்கான் வரதட்சணை கொடுமையில தினம் தினம் பல பெண்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க ஏ நிலநடுக்கத்துல முப்பத்தி ஏழாயிரம் பேர் அநியாயமா செத்து போயிருக்காங்க கேட்குற உனக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்கு அப்போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும் இதெல்லாம் நீ இருக்குன்னு சொல்ற கடவுள் இருந்திருந்தா இல்ல கடவுள்னு இனிமேலும் சொல்லாத வெறும் கல்லுதான் சார் அதை நீ இப்போது புரிஞ்சுக்க நமக்கு தெரியற விஷயம் கொஞ்சம்னா தெரியாத விஷயம் இன்னும் எவ்வளவோ இருக்கு அது தினம் தினம் நடந்துகிட்டு தான் இருக்கு கண் சிமுட்டுற நேரத்துல நிலநடுக்கத்துல பல குடும்பங்கள் அநியாயமா செத்து போயிருக்கு நீ கும்பிடுற கடவுளும் அவங்க கும்பிடுற கடவுளும் எங்க போனங்க கடவுள் எங்க இருக்காரு கஷ்டப்படுற ஒருத்தருக்கு கூட அந்த கடவுள் உதவி செய்ய வரல இருந்திருந்தா வந்திருக்கணுமே வரலையே அப்படி ஒரு விஷயம்தான் இல்லவே இல்லையே ஸ்ரீதர் சொல்றேனேனும் தப்பா எடுத்துக்காது இல்லாத விஷயத்து மேல முட்டாள் தனமா நம்பிக்கை வைக்கிறத இத்தோட விட்டுடு கருங்கல்லுக்கு பால் அபிஷேகம் பண்றதுக்கு பதிலா பசியில் இருக்கிற குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடு வெறும் சிலைக்கு வித விதமா படையல் போடுறதுக்கு பதிலா பட்டினியா இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு நீ போற கோயில் வாசல்ல உட்காந்துருக்கிற பிச்சைக்காரனை பார்த்தாவது புரிஞ்சிக்கோ அவனுக்கு உள்ள இருக்கிற கல்லு சில ஒன்றும் தரப்போறதில்ல நம்மள மாதிரி ஆளுங்க தான் ஏதாவது கொடுப்பாங்கன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான் அவனுக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியலையே மன்னிச்சிருக்க சார் போதும் போதும் சார் ஸ்ரீதர் எனக்கு கும்பிடு போடாது உன்னுடைய கடவுள் நம்பிக்கைக்கு பெரிய கும்பிடா போடு அது போதும் வந்துட்டீங்களா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன் இன்னைக்கு உங்க ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வளகாப்பு மறந்துடாதீங்க ஏங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க உடம்பு எதுவும் சரியில்லையா ஏன் உடம்புக்கு என்ன நல்லா இருக்கம்மா கொஞ்ச நேரம் அமைதியா சரி டிஃபன் என்ன பண்ணட்டும் எனக்கு எதுவும் வேண்டாம் ஏ வேணாம்னு சொல்றேன்லம்மா கொஞ்ச நேரம் தனியா இருக்க விட ஏதாவது விரதமா நீங்க ஆமா பட்னி போதுமாட வக்காரி ஒன்னு ஒருத்த இல்லன்னு சொல்றான் அவனை எதிர்த்து பேச முடியாத படி பண்ணிட்டிய அவன் வார்த்தைக்கு வார்த்தை நீ இல்ல இல்லன்னு சொல்றான் ஐயா போவாய்க்கோங்க ஐயா ஐயா போவாய்க்கோங்க ஏமா உனக்கு வேற ஆளை கிடைக்கலையா போ வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் போமா என்னங்க ஐயா போ வேணுனா வேணுன்னு சொல்லுங்க இல்லனா வேண்டான்னு சொல்லுங்க அத விட்டுட்டு யார் மேலயே இருக்கிற கோவத்தை ஏன் மேல காட்டுறீங்க ஏமா என்னலாம் புரியாம பேசிட்டு இருக்காதமா நீ போமா நான் போய்விடவா உன் நண்பன் நான் இல்லைன்னு சொன்னதை நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கியா உட்காரப்பா அடிக்கடி என்னை பார்க்கும் நீயே அவன் பேச்சை கேட்டு கண் கலங்கினால் மற்றவர்கள் நிலைமையை யோசித்து பார் தாங்க முடியல தாயே என் தாய ஒருத்தன் இல்லைன்னு சொல்றான் அவனை எதிர்த்து பேச முடியாம அந்த குற்ற உணர்ச்சி என்ன கொல்லுது இங்க பாரு என் தாயே அண்ட சராசரங்களை எல்லாம் கட்டி காக்கும் அகிலாண்டேஸ்வரிய இந்த கேடுகட்ட அடிமை கிட்ட இங்க சரி சமமா உட்கார்ந்து பேசுறத பாரு இதெல்லாம் சொல்லி கத்தணும்னு என் மனசு துடிக்குதுமா அப்படி கத்தி விட்டால் அவன் நம்பி விடுவானா இந்த மந்திரவாதி வேலைகளுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன் என்பான் நீ இன்னும் ஆமா தாயே நான் அப்பவும் அழுதுகிட்டு தான் இருந்திருப்பேன் நான் பார்க்கப்படும் பொருள் அல்ல நான் பார்வை பார்வைக்குள்ளிருக்கும் சக்தி நான் மனதால் நினைக்கப்படும் பொருள் அல்ல அந்த மனதிற்கு சிந்திக்கும் கொடுக்கும் காளி இந்த ரோஜா மலரை நன்றாக பார் இதில் என்ன தெரிகிறது என்னம்மா சிகப்பு கலர்ல அடுக்கடுக்கான இதழ்கள் பழுக்கில்லாத சிகப்பு நிறம் மலர்களை ஏந்தி நிற்கும் பச்சை தண்டு அதில் முட்கள் இந்த மலரில் தெரியும் அழகு இறைவனின் வடிவம் சுந்தரம்னு சொல்றதில்ல சுந்தரம் அழகத்தனமா அழகாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டாய் இந்த குறிப்பாக எந்த இடத்தில் அழகு இருக்கிறது என்று உன்னால் காட்ட முடியுமா அது அது வந்து அது எப்படிமா முடியும் பூうるசவே அழகு அம்மா இந்த பூவின் அழகு விரவி இருப்பது போல் இந்த பிரபஞ்சத்திலும் நானும் விரவி இருக்கிறேன் பூவின்க்குள் குறிப்பாக என்ன இடத்தில் அழகு இருக்கிறது என்று யாராலும் சொல்ல முடியாது அதுபோல் தான் பிரபஞ்சத்தில் குறிப்பாக நான் எங்கே இருக்கிறேன் என்பதை யாராலும் சொல்லவே முடியாது இருக்கிறாரா என்று பூத கடவுள் கடவுள் கண்ணாடியால் இல்லை என்று பிரகடனம் செய்தார்கள் இந்த ரோஜா மலருக்கடியில் முட்கள் இருக்கிறதல்லவா அதே போல்தான் இந்த உலகில் தீமைகளும் இருக்கின்றன ஒருவனுக்கு ரோஜா எப்படி புரியும் அடுத்த கேள்வி இந்த மலரில் இருக்கும் பார்த்து ரசித்து உணர்ந்து கொள்ள என்னவெல்லாம் வேண்டும் முதல்ல அழகான பூ வேணும் தாய் அப்புறம் அதை பார்க்க கண்கள் வேணும் அப்புறம் அப்புறம் என்னமா பார் உனக்கு புரிகிறதா என்று பார்ப்போம் இந்த பிரபஞ்சத்தில் நான் நிர்ணயித்த விதிகள் மட்டும் செயல்படுவதில்லை மனிதர்கள் சுயமாக சில நேரங்களில் அவர்கள் விதியை எழுதி கொள்வார்கள் இரண்டு நாட்களுக்கு முன் பணி முடித்து வீடு திரும்ப காத்திருந்த ஐடி ஊழியர் பவித்ரா சில கொடியவர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது நகரில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது இதுகுறித்து இன்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் திரு ராஜகோபாலன் மூன்று தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார் படுகாயங்களுடன் வீக்கப்பட்டு சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொண்டு வரும் பவித்ரா வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி என்ற செய்தி மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது இது போன்ற கைவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என இந்திய ஜனநாயக முச்சதா பைக் சொல்லிருக்காரு அதுக்கு வேலைக்கு போய் பைக்கை காரே வாங்கிருவேன் இந்த வயசுலதான் பைக் ஓட்டு விடணும் अवसरப்படாதடா பொறுமையா இரு அப்பா கிட்ட பேசறேனா தேவ இல்ல தம்பி थर्मल சார் கரெகரா हां உள்ள தான் இருக்காரு ம் ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டாவில் ரயில்வே யார்டில் வணக்கம் பெருமாள் சார் வணக்கம் சார் இருப்பதால் சென்னை திருப்பதியில் வாங்க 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 உட்காருங்க முதல்ல உட்காருங்க தலைவர் இவ்வளோ தூரம் என்ன தேடி வரணுமா ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேன் பரவாயில்ல பெருமாள் சார் ஒன்றும் இல்லை ஒரு சின்ன சிக்கல் உங்களை தேடி வந்திருக்கேன் என்ன சொல்லுங்க செய்தியில பார்த்திருப்பீங்க அந்த ஐடி பொண்ணு பார்த்தேன் நம்ம ஐயாவோட மகன் பிரகாஷம் விசாரணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க என் பையன் தப்பு பண்ணானா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல அவன் பேரு நாளைக்கு வெளியில வரக்கூடாது அவனை இதுல இருந்து எப்படியாவது காப்பாத்தணும் நம்ம ஜாதியோட மானமே விசாரணைக்கு தானே கூப்பிட்டு இருக்காங்க உங்க மகம் மேல தப்பு இல்லையே தம்பியும் அந்த நாலு பேரோட இருந்திருப்பார் போல இன்னும் சார்ஜ் ஷீட் போடல அந்த நாலு பேரையும் விசாரணை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ம் அதுவும் ஸ்டேஷன்ல இல்லாம வெளியே எங்கேயோ வச்சுதான் விசாரிக்கிறாங்களாம் நாளைக்கு தான் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்றாங்களாம் விசாரணை அதிகாரி உங்க ஜூனியர் சங்கர் சார் தான் நீங்க பேசினா பையனை காப்பாத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைன்னா இல்லை என் மகன எவ்வளவு ரூபாய் செலவானாலும் காப்பாத்தி ஆகணும் பெருமாள் சார் அவன் பேர் இதுல எப்படியும் வரக்கூடாது எனக்காக இல்ல நம்ம ஜாதிக்காக நீங்க செஞ்சு தரணும் உங்ககிட்ட வந்திருக்க ரொம்ப சிக்கலான விஷயம் தலைவர் கமிஷனரே இந்த கேஸ பத்தி இப்பதான் பேட்டி கொடுத்திருந்தாரு நானும் ரிட்டையர்ட் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது நான் சொன்னா பெருமாள் சார் நீங்களே இதுல என்னால என்ன பண்ண முடியும்னு தெரியல நீங்க பேசினா சங்கர் சார் கேட்பார்னு சொல்றாங்க நமக்குள்ள முடிச்சுக்கலான்னு ஒரு தடவை பேசி பாருங்களேன் பெருமாள் சார் உங்களை தான் மழை போல நம்பி இருக்க எப்படியாவது அவன் ஒருத்தன் மட்டும் வெளியே வந்தா போதும் சார் இங்கே வெயிட் பண்ணுங்க நான் பேசிட்டு வந்தேன் சார் எப்படியாவது நான் பேசுறேன் வாங்க அப்பா பேர் சின்னசாமி சார் அம்மா பேரு விமலா சார் எப்படி ஆனீங்களா ஃப்ரெண்ட் ஆனீங்க சார் சொல்லுங்கடா கேட்குறேன்ல ஐயா உங்க மேலே எனக்கு பெரிய மரியாதை இருக்கு ஆனால் இந்த சின்ன விஷயத்துக்காக எஃப்ஐஆரில் இவங்க பேர்லாம் இன்னும் சேர்க்கல இல்லங்க ஐயா அக்யூஸ்ட் அஞ்சு பேரை ஐடென்டிஃபை பண்ணி தூக்கிட்டோம்னு பேர் முத கொண்டு சொல்லி கமிஷனர் வரைக்கும் அனுப்பியாச்சுங்க காலையில் ஃபஸ்ட் நியூஸா கமிஷனரே மீடியாவை சந்திச்சு சொல்லிட்டாரியா ஒரு யோசனை தம்பி பிரகாஷுக்கு பதிலா அதே பேர்ல அதே வயசுல ஒரு பையனை வேணா நைட்டுக்குள்ள ரெடி பண்ணி தந்துடுறோம் ஒரு பிரச்சனையும் வராது சங்கர் நீங்க என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்க இவங்க தயாரா இருக்காங்க money or promotion, whatever you want. இல்ல ஏற்கனவே என் டீம்ல மூணு பேருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா அந்த பொண்ணு ட்ரீட்மெண்ட்ல தான் இருக்கு எப்படியும் பொழைச்சிக்கும் அது கூட ஏதாவது கொடுக்கணும்னா கொடுத்துடலாம் ஒரு பிரச்சனையும் வராம நாங்க பாத்துக்கிறோம்

இதை நான் ஐயாவுக்காக செய்கிறேன் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க ஒரு பிரச்சனையும் வராது நாங்கள் பார்த்துக்குறோம் நம்புங்க சரி கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க நான் சொல்லல பெருமாள் சார் நம்ம ஜாதிக்காரரு நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாரு அப்புறம் சொல்லுங்க அந்த வடக்கூர்ல நம்ம ஜாதி சங்க கொடியெல்லாம் கட்டுவானே அவன் பேரு மாரிமுத்துனா ஆ மாரிமுத்து அவன் பையன் பேர் கூட பிரகாஷ் தானே ஆமாண்ணே நீ என்ன பண்ற? ஒரு 50000 ரூபா வீட்ல கொடுத்துட்ட. அவன கூட்டிட்டு வந்துரு. சரி நீ போ. அப்பா பிரகாஷ் போ. போ. ஒன்னல்லடா ஒன்னல்லடா. இங்க இருக்கு அப்பா இருக்கண்டே. டேய் டேய் பயப்படாதடா அப்பா இருக்கண்டா. டேய் అలా அதடா டேய் டேய் டேய். பங்கு. ஒன்னல்லடா ஒன்னல்லடா டேய். అలా கூட

நம்பர் ஆட் பண்ண என் பர்த்டே டேட் வருது ஆமாடா அப்பா கிட்ட சொன்னியா இல்லடா சொல்லல சரி சரி சொல்லாத நானே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் சரி வா உட்கார் ஒரு ரவுண்ட் போலாம் நானா நீ போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வண்டியை காமிச்சிட்டு வந்துரு போ பாட்டிமா நீ வந்து உட்காரு வா நானா சரி நான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு நான் வந்துடுறேன் சரி வரேன் பத்திரண்டா டேய் சாமி போட்டா தாண்டா வண்டி போகும் பாய் பாத்து பத்திரம்பா ஓகே தத்தா தேங்க் யூ தத்தா பாய் என்னங்க இந்த மாத்திரை போடுங்க இந்தாங்க கடந்த வாரம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் சென்னை ஓமுந்துரார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஐடி பெண் ஊழியர் பவித்ரா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் இந்த வழக்கு தொடர்பாக காவல்துறையினர் தனிப்படை அமைத்து நான்கு பேர் கைது செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட இந்த நேரத்தில் பவித்ராவின் மரணத்தால் இவ்வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சென்னை மாநகர காவல் ஆணையர் இந்த செய்தியாளர் சந்திப்பில் கூறினார் ஹலோ சார் ஆ சொல்லுங்கள் பிரமால் சார் சார் ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணு இறந்துட்டா சார் சார் என்ன சொல்றீங்க பருமால் சார் இப்பதான் சார் நியூஸ்ல பார்த்தேன் ஏய் பண்ணி ரிப்பான்ட்டு சார் அதை குலகையை சார் மாற்றிடுவாங்க உங்க பையனை எதுக்கும் கொஞ்ச நாளைக்கு வெளிநாட்டு பக்கம் அனுப்பிச்சு வச்சா நல்லதுன்னு தோணுது சார் நான் அப்புறம் பேசுகிறேன் சார் சரி சார் கால் பண்ணேன் ஒரு நிமிஷம் ஆ சொல்லுங்கப்பா பிரகாஷ் எங்கடா இருக்க அப்பா தூ ஃப்ரெண்ட்ஸோடப்பா பிரகாஷு நம்ம வக்கீல்கிட்ட ஃபோனை கொடுக்குறேன் அவர் என்ன சொல்றாரோ அதுபடி கேட்டு நடந்துக்க ஆ என்னாச்சு டே சொல்றதை கேள்ற வக்கீல்கிட்ட ஃபோனை கொடுக்குறேன் உம் சரிப்பா தம்பி தனியா தனியாதானே இருக்கீங்க ஆ ஆமாங்க தம்பி

நித்ராமாச்சி அப்புறம் புது பைக்லாம் வாங்கிட்ட ட்ரீட் எங்கடா இருடா இப்போதான்டா பைக் கிடைச்சிருக்கு பார்ட்டி பண்றோம் கூப்பிடுறோம் அதுக்கு அப்புறம் உனக்கே தெரியும் சூப்பரா கலக்கிறோம் சரி பாத்து போடா பைக் பைடா என்ன எங்க எப்போ யாரு புது நம்பரு ஹலோ சார் என்ன ஆமா என் பேருந்தான்

நீ சொல்லும் சொல் எழுதும் எழுத்து நினைக்கும் நினைவு எல்லாம் நான் தான் நான் மட்டுமே நிரந்தரம் இந்த பிரபஞ்சம் அல்ல கேள்விக்கு பதில் சொல்கிறேன் நீங்கள் கேட்பதும் பார்ப்பதும் அனைத்தும் சம்பவங்கள் ஆனால் அவர்களின் கர்ம வினைதான் காரணம் இதை யாருக்கும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை உன் நண்பன் என்னை உணராமல் இருப்பதும் ஒரு வகை கர்ம வினைதான்